டெக்னாலஜிக்கலாக நல்ல ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு கண்ட்ரிலேயே ஒரு விமான விபத்து நடந்திருக்கு. முப்பத்தி ஆறாயிரம் அடிக்கு மேலே போகும்போது திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக அந்த விமானத்தில் ஒரு கோளாறு ஏற்படுது. உள்ளே இருந்தவங்களோட கதி என்ன ஆயிருக்கும்? வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு வருஷம் என்னங்க ஒரு ஃப்ளைட் விபத்துக்கான வருஷமான்னு தெரியலங்க. தொடர்ந்து விமான விபத்துக்கள், தொடர்ந்து விமான கோளாறுகள் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போதான் அந்த அகமதாபாத் விபத்தை பற்றி நம்மளும் பேசணும். வருத்தப்பட்டு முடியறதுக்குள்ள இப்போ ரெண்டு மூணு விபத்துகள் அதுக்குள்ள நடந்திருக்கு. நல்ல வேளையா சில விபத்துகள்ல பைலட்டினுடைய சமயோஜித புத்தியால அவங்க அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பெங்களூர்ல இருந்து கிளம்புன ஒரு ஃப்ளைட், அதாவது அது வந்து சரக்கு ஃப்ளைட்டு, அதுலேயும் சில கோளாறுன்னு சொல்லிட்டு கிளம்புன கொஞ்ச நேரத்துல உடனே இறக்கியிருக்காங்க. என்னதான் நடக்குதுன்னு தெரியல. ஏன் இந்த மாதிரி ஒரு சோதனை ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்குன்னு தெரியல. இதில் இந்த காணொலியில் நம்ம சொல்ல வந்தது என்னன்னாக்கா, ஜப்பான் உலகத்திலேயே நல்லா வளர்ச்சி அடைந்த நல்ல பிரெய்னி பீப்புள்னு சொல்லக்கூடிய டெக்னாலஜிக்கலாக நல்ல ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு கண்ட்ரிலேயே ஒரு விமான விபத்து நடந்திருக்கு. ஒரு மூணு நாள் முன்னாடி அந்த ஜப்பான்லேருந்து japanairlines கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட இதே போயிங் airbus விமானம் தான், இதே கம்பெனியினுடைய airbus விமானம் கிளம்புது. கிளம்பி போயிட்டு இருக்கு. ஜப்பான்லேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது முப்பத்தி ஆறாயிரம் அடிக்கு மேலே போகும்போது திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக அந்த விமானத்தில் ஒரு கோளாறு ஏற்படுது. என்னன்னு சொல்லணும்னா மால் ஃபங்க்ஷனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. pilot உடனே கால் பண்ணுறாரு, கால்லாம் கட் ஆயிடுது, எங்கேயுமே போக மாட்டேங்குது காலு. திரும்ப ட்ரை பண்ணுறாங்க pilot. முப்பத்தி ஆறாயிரம் அடியில் இருந்த விமானம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இறங்குதுங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போது அப்படியே வயித்தை கலக்குது. அங்கே என்ன சொல்கிறாங்க, cabin crew இமீடியட்டாக பேசஞ்சர்ஸ் கிட்ட ஓடி வராங்க. வெளியில் வந்து இவ்வளவும் வீடியோ எடுத்திருக்காங்க. இப்போ சீக்கிரம் எல்லாரும் மாஸ்க் எடுத்துக்கோங்க, மாஸ்க் எடுத்து போட்டுக்கோங்க, ஆக்சிஜன் இருக்காது. இதில் வந்து மால் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு, மால் ஃபங்க்ஷனிங் ஆயிடுச்சு, என்ஜின் மால் ஃபங்க்ஷன் ஆகுது, ஃப்ளைட் அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கு, எல்லாரும் மாஸ்க் எடுத்து போட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அந்த ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே பதறாங்க எல்லாரும். அந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க, உள்ள இருந்து எடுத்திருக்காங்க. பார்க்கும்போதே நம்ம நெஞ்சு ரொம்ப அவ்வளோ பதற வைக்குது. அவங்க உள்ள இருந்தவங்களோட கதி என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மால் பிராக்டிஸ் ஆயிடுச்சுன்றார். உடனே pilot என்ன சொல்றாரு, மேடே மேடே மேடேங்கிறது எமர்ஜென்சி கால். ஃபைனலா pilot சொல்றது எமர்ஜென்சி கால். நல்ல வேளை டக்குன்னு என்ன பண்றாங்க, அந்த ஜப்பானீஸ் ஏர்லைன்ஸ்ல வந்து அந்த கண்ட்ரோல் ரூம்ல வந்து அந்த ஃபோன் வந்து இம்மிடியட்டாக அவங்களுக்கு ரீச் ஆகுது. என்ன பண்றாங்க, அப்படியா மேடே கால் கொடுக்குறாங்களே, என்ன ஆச்சுன்னே தெரியல. இது வரைக்கும் அந்த ஃப்ளைட்ல என்ன ஆச்சு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. They are telling only malfunctioning of the flight. எந்த இடத்துல ப்ராப்ளம் ஆச்சு, என்ன ஆச்சுன்றது இன்னும் கண்டுபிடிக்க முடியாது. அவர் சொல்லிட்டே இருக்காரு, ஃப்ளைட் இறங்கிக்கிட்டே இருக்கு. முப்பத்தி ஆறுலேருந்து இருபது ஆயிடுச்சு, இருபதுலேருந்து பதினெட்டு வந்துச்சு, பதினெட்டு அடி உயரத்தில் இருக்கும்போது கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்கிறாங்க. கண்ட்ரோல் ரூம் சொன்ன உடனே உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி இனிமேல் இந்த ஃப்ளைட்டை வந்து நீங்கள் போகிற டெஸ்டினேஷனுக்கு போக முடியாது, நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவு டைவர்ட் பண்ணி ஒசாகாக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே pilot என்ன பண்ணுறாரு, ஃபுல் ஃப்ளட்ஜாக என்ன அவரால் முடியுமோ கண்ட்ரோல் பண்ணி ஒசாகால கொண்டு வந்து சேஃபாக தரையிறக்கிறாரு. தரை இறக்குனதுக்கு அப்புறம் தான் உள்ளே இருக்கிற ஜனங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு பேனிக் ஆகிட்டு ஜனங்க திரும்ப போன உயிர் திரும்ப வந்தா மாதிரி இங்கே இது பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்ல வேளை அந்த பைலட்டினுடைய சாமர்த்தியத்தினால அந்த ஒரு பெரிய விபத்து தடுக்கப்பட்டு விட்டது. இந்த காணொலி மூலியமா சொல்ல வர்றது என்னன்னாக்கா, at least the preventive maintenance இன்னும் டபுள் டைம் எல்லா ஏர்லைன்ஸும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ண முடியுன்ற ஒரு நிலைமைக்கு இப்போ வந்திருக்கும். அது என்னன்னு தெரியல, இருபது இருபத்தி அஞ்சு வருடத்தில் இவ்வளோ ஃப்ளைட் விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அட்லீஸ்ட் இனிமேலாவது இந்த மாதிரி ஃப்ளைட் விபத்துகள் நடக்காமல் இருக்கணும்னு தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. நன்றி, வணக்கம்.